இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, டுவெல்த்து எக்கனாமிக்ஸ்லேருந்து வங்கியியல்ங்கிற பாடத்துலேருந்து இந்திய ரிசர்வ் வங்கியை பற்றி படிக்க போகிறோம். வரலாறு, இது இந்திய ரிசர்வ் வங்கியோட வரலாறு என்னென்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு சட்ட விதிப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி வந்து அமைக்கப்பட்டது. அப்புறம் இது எப்போ தேசியமயமாக்கப்பட்டதுன்னா ஜனவரி ஒன்றாம் தேதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தேசியமயமாக்கப்பட்டு மத்திய அரசுக்கு சொந்தமானது. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு தலைமை அலுவலகம் அது வந்து கல்கத்தாவிலேருந்து மும்பைக்கு வந்து மாற்றிருக்காங்க, மாற்றப்பட்டது. அப்புறம் ஓஸ்போன் ஸ்மித் அப்படிங்கிறவர் வந்து ஆர்பிஐயின் முதல் ஆளுநர் வந்து இவர் தான். ஓஸ்போன் ஸ்மித்துங்கிறவர் தான் ஆர்பிஐயின் முதல் ஆளுநர். அப்புறம் அதோட நிர்வாகத்தை பற்றி பார்க்க போகிறோம். நிர்வாகம் மைய வங்கி அல்லது மற்ற இந்திய வங்கிகளின் நெறியாளர் வந்து வே இதான் பண்ணுது. அப்புறம் கடைசி நிலை கடன் ஈவோன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஆளுநர், இதில் எத்தனை பேர் இருப்பாங்கன்னா ஆளுநர் இருப்பாங்க, அவங்களுக்கு கீழே நான்கு துணைநிலை ஆளுநர்கள். அப்புறம் மைய அரசால் வந்து நியமிக்கப்படும் மைய நிர்வாக குழு உறுப்பினர்கள் வந்து இருப்பாங்க. அப்புறம் ஆர்பிஐயின் பணிகள் என்னென்னு பார்க்க பார்க்கலாம்னா, காகித பணம் வெளியிடும். காகித பணம் வந்து வெளியிடும். இதில் வந்து நாணயங்களை வந்தெல்லாம் வந்து இந்த ஆர்பிஐ வந்து வெளியிடாது. அரசின் வங்கியாக செயல்படுதல் செயல்படும். அப்புறம் அரசிற்கான நிதி வருவாயை பெற்றுக்கொள்ளுதலிலும் அரசின் செலவினங்களுக்கு பணம் வழங்குதலும் தான் இந்த ஆர்பிஐயோட வேலைகள் தான். அப்புறம் இந்திய வங்கி அமைப்புகளை இந்த இந்த வங்கி அமைப்புகளை வந்து நெறிப்படுத்தும். அப்புறம் அயல்நாட்டு செலவாணியின் பாதுகாவலன் எதுனா ஆர்பிஐ. அப்புறம் கடன் அளிப்பை வந்து நெறிப்படுத்துதல். அப்புறம் வங்கிகளின் வங்கி அப்படின்னு சொல்கிறது எதுனா இந்த இந்தியன் ரிசர்வ் வங்கி தான். அப்புறம் வந்து இந்த இந்த ரிசர்வ் இந்த இந்தியன் ரிசர்வ் வங்கியோட தற்போதைய ஆளுநர் வந்து யாருன்னா சஞ்சய் மல்கோத்ரா. இவருக்கு முன்னாடி உர்ஜித் படேல் இருந்தார். அவருக்கு முன்னாடி சக்தி கந்ததாஸ் வந்து இருந்தாங்க. இது இந்த பாக்ஸை நல்லா பார்த்துக்கோங்க. இது ரிலேட்டடாக கண்டிப்பாக வந்து கொஷின்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. நல்லா பார்த்துக்கோங்க, படிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.